வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ரெண்டு பயிற்சியும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். காலையில் தூக்கம் கலைஞ்சோன்னே எழுந்திருக்க வேண்டாம், அப்படியே பெட்டில் படுத்துக்கிட்டு இந்த பயிற்சி செய்யணும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா அப்படியே பெட்லேயே அப்படியே அமைதியாக படுத்துக்கிட்டு உங்களோட தலைக்கு பின்னாடி சூரியன் உதிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சூரியன்லேருந்து வரக்கூடிய பொன்னிற கதிர்கள் உங்களோட உச்சந்தலை மூலியமாக உடம்புக்குள்ளே பரவுற மாதிரியும் பரவி உங்களோட ரெண்டு கால்கள் வழியாக அப்படியே வெளியில் போகிற மாதிரி பாவனை பண்ணுங்க. இதே மாதிரி அந்த சூரிய கதிர்கள் உங்களோட உச்சந்தலை மூலியமாக உங்களோட உடம்பு ஃபுல்லாக பரவி நீங்கள் படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த அறை முழுவதும் பரவுற மாதிரி அப்படியே கற்பனை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு மூணு நிமிடம் இதே பாவனையில் இருங்க. இந்த பாவனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த நாளில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கண்களை மெதுவாக திறந்து உங்களோட ரெண்டு உள்ளங்கையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட உள்ளங்கையால் முகத்தை அப்படியே வருடி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது என்ன நடக்கும்னா உங்கள் உடல் சக்தி அதிகரிக்கும், மனோசக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முகவசியம் ஜனவசியம்லாம் உண்டாகும். இந்த பயிற்சி நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அடுத்த பயிற்சி வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். நைட்டு நீங்கள் அமைதியான மனநிலையில் அப்படியே படுத்துக்கோங்க. உங்கள் தலைக்கு பின்னாடி நிலா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நிலாலிருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தி உங்களோட உச்சந்தலை வழியாக உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவி உங்களோட கால்கள் வழியாக வெளியில் போகுது. இந்த மாதிரி ஒரு மூணு நிமிடம் கற்பனை பண்ணுங்க. அந்த நிலாலிருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தி உங்களோட உச்சந்தலை வழியாக பரவி உடல் முழுவதும் பரவுது, கால்கள் வழியாக வெளியில் போகுது. இது மாதிரி தொடர்ந்து மூணு நிமிடம் பரவிட்டே இருக்குது. நீங்கள் படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த அறை முழுவதும் பரவுது. இந்த மாதிரி ஒரு மூணு நிமிடம் பாவனை பண்ணுங்க. பாவனை பண்ணிக்கிட்டு அடுத்த நாள் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மனசில் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சக்தி கிடைக்கிறத உணர்வீங்க. அதே மாதிரி உங்களோட முகவசியம் ஜனவசியம்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.